Okay sir. So இப்போ கோவை தெற்கு தொகுதிக்குள்ளே வந்துடலாம். நீங்கள் வந்து ஒரு 2-3 மாதமாக இங்கே தொகுதியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உறுப்பினர் சேர்க்கை முகாம் அது மக்களை நிறைய சந்திக்கிறீங்க. நீங்கள் இந்த கடந்த 3 மாதங்களில் பார்க்குறப்ப கோவை தெற்குல மக்களுக்கு அடிப்படை பிரச்சனை என்னவா இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அடிப்படை பிரச்சனை அப்படின்னா ஒவ்வொரு பகுதிக்கும் பகுதி சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
நீங்கள் புளியகுளம் பகுதி அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா, பொதுவாக சொன்னால் இந்த தெற்கு தொகுதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சின்ன தொகுதி, ரொம்ப சின்ன தொகுதி.
ம்.
இந்த தொகுதிகளுக்குள்ள வந்து மக்கள் அடர்த்தியாக வாழ்கிறாங்க.
ஆ.
புளியகுளம் பகுதிகளில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஏரிமேடு அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது புளியகுளத்துக்குள்ளே. அந்த ஏரிமேடுக்குள்ளே போனீங்கன்னா அரசு குடியிருப்பு இருக்குது, அடிப்படை வசதிகளே இல்லாமல் இருக்கும்.
ம்.
இப்போ அதே மாதிரி நீங்கள் அந்த புளியகுளம் பேருந்து நிறுத்தத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அங்கேயே வந்து ஒரு 300 குடும்பம் இருக்கும்.
ம்.
ரொம்ப அடர்த்தியாக கட்டமைப்பு வசதிகள் சுத்தமாக இல்லாமல் இது மாநகராட்சிக்குள்ளே தான் வருதா அப்படின்ற அளவுக்கு ஒரு கேள்வி வரும். ரொம்ப என்ன சொல்றது, தொடர்ச்சியாக நம்ம பயணிக்கும் போது நான் காட்டுறேன், அந்த பகுதியை கூட நான் காட்டுறேன், அந்த அளவு மோசமாக இருக்கும். அதே போல் இந்த புளியகுளம் பகுதியில் விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது. ரொம்ப புகழ்பெற்ற விநாயகர் கோவில், ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய விநாயகர் கோவில்.
மிகப்பெரிய விநாயகர் சிலை.
ஒரே கல்லில் செஞ்ச விநாயகர் ரொம்ப பெருசாக இருப்பார். அந்த கோவிலில் வந்து மக்கள் கோயம்புத்தூர்லேருந்து பல்வேறு இடங்கள்லேருந்து அந்த கோயிலுக்கு வருவாங்க.
ம்.
குறைந்தபட்சம் பார்க்கிங் வசதின்னு ஒன்று செஞ்சு கொடுக்க மாதிரி, ஒரு சாதாரண சின்ன கோவிலுக்கு கூட பார்க்கிங் வசதி இருக்கும். ஆனால் இந்த புகழ்பெற்ற கோவிலுக்கு வாகன நிறுத்துமிடம்னு பெருசாக இல்லை. இப்போ விநாயகர் சதுர்த்தியே வருதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே எங்கே போவாங்க? விநாயகர் கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு போவாங்க. எங்கே வாகனத்தை நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். அதாவது ரோட்டில் நிப்பாட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நிறுத்துறது எல்லாம் நிப்பாட்டிட்டு போவாங்க. அதை தாண்டி இப்போ வந்து இப்போ ஏதாவது முக்கியமான நாட்கள் வருது அப்படின்னா, இப்போ புதுசாக ஒரு வாகனம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு முன்னாடி வந்து பூஜை போடுவாங்க. அந்த சாலையே இத்துணூண்டு தான் இருக்கும், ரொம்ப குறுகிய சாலை தான். அந்த சாலையில வந்து வண்டியை நிப்பாட்டி பூஜை போடுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர், பல பேர் பூஜை போடுவாங்க, பல வண்டிகள் வந்து நிற்கும். போக்குவரத்துக்கு இடையூறு ஆகுமா ஆகாதா?
ஆகும். ஒரு சில அந்த நேரங்களில் ஆஃபீஸ் போவோம், கல்லூரி போகிறவங்க இருப்பாங்க, வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க,
அப்போ காலையில ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்து பரபரப்பா போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஓடிட்டு இருப்பாங்க.
அந்த நேரத்துல வந்து ஒருத்தவங்க வண்டியை நிப்பாட்டி வந்து பூஜை செஞ்சுக்கிருப்பாங்க. அந்த நேரத்துல போக்குவரத்து இடையூறு ஆகும். அப்போ இது ஒரு கட்டமைப்பு தேவைப்படுது.
ம்.
ஒரு புகழ்பெற்ற கோவில் பிள்ளையார் கோவில் இருக்கு. அந்த பிள்ளையார் கோவில் வாகன நிறுத்துமிடம் அப்படின்னு ஒன்றும் இல்லை. பூஜை செய்யறதுக்குன்னு அந்த கோயிலுக்கு முன்னாடி தான் நிப்பாட்டுறாங்க. அது அந்த சாலையே ரொம்ப குறுகிய சாலை தான். அப்போ இதுக்கான தீர்வு அப்படின்றது இதுவரையும் யாருமே பேசவும் இல்லை, செயல்படுத்தவும் இல்லை. அதே போல நீங்க டவுன் ஹால் பக்கத்துல நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வணிகம், அது வந்து வணிகம் சார்ந்த இடங்கள் தான், முழுமையா வணிகம் சார்ந்த இடங்கள் தான். கோயம்புத்தூருடைய அடையாளமா இருக்கக்கூடியது இந்த தெற்கு தொகுதி, அதுவும் அந்த டவுன் ஹால் பகுதி.
ம்.
அந்த பகுதிகளில் கூட்ட நெரிசல் அப்படி இருக்கும்.
ம்.
பயப்படுவாங்க டவுன் ஹாலுக்கு அவங்களுக்கு தேவை இருக்கும் டவுன் ஹால் போகணும்னு. ஆனால் வந்து போயிட்டு வெளியில வந்துட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அடர்த்தியா வாகன நெரிசல்லாம் அதிகமா இருக்கும். அப்போ அந்த பகுதிக்கு வந்து ஒரு சுரங்கப்பாதை அப்படின்றது நமக்கு அவசியம் தேவைப்படும்.
தேவைப்படுதுங்க.
அது சார்ந்து ஏதாவது பேசியிருக்காங்களா, ஏதாவது வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரையும் பேசும்போது பேசுவாங்க தேர்தலில், இது சுரங்கப்பாதை அமைக்கணும், போக்குவரத்து நெரிசல் அதிகமாகுது, ஆனால் செயல்படுத்தலை. இப்போ அதே போல அந்த பகுதிகளில் அந்த ராஜ வீதி, அந்த இடையர் வீதி, அந்த கெம்பட்டி காலனி, இந்த மாதிரி பகுதிகளில் வந்து அதிகமாக அங்கே இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, பூர்வகுடி மக்கள் வந்து இந்த நகைத்தொழில் செய்யக்கூடிய ஆசாரிகள் அதிகமாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க வந்து அப்படியே அந்த இடத்த விட்டு போகிறாங்க. அந்த தொழிலில் வந்து அந்த நகை தொழிலில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு, யாரால பாதிக்கப்படுறாங்கன்னா முழுக்க முழுக்க இந்த மார்வாடிகள், இந்த பெங்காலிகள், இந்த வடவர்களால் முழுக்க முழுக்க அந்த நிலைமை பாழா போச்சு அப்படின்னு கூட சொல்லணும். இன்னைக்கு அந்த பகுதியில் போய் இன்னைக்கு ஒரு தமிழன் வந்து 3 மாடியில அதை ஒரு கட்டடம் கட்டி வச்சிருக்கான் அப்படின்னு ரொம்ப அதிசயமா பார்க்கணும் நம்ம.
ம். ம்.
ஆனா அந்த இடம் முழுவதும் இன்னைக்கு மார்வாடிகள், பெங்காலிகள் தான் இன்னைக்கு ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த இடத்துலயே வந்து ஒரு சம்பவம் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நம்ம சீமான் அவர்களை சமீபத்துல கூட்டிட்டு வந்து நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை போட்டோம். அந்த கூட்டத்துக்கு பல இடையூறுகள் வந்துச்சு. கொடி கட்டக்கூடாது, மேடை இந்த அளவுல தான் போடணும், இங்க நாற்காலி போடக்கூடாது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் அந்த இடத்துல கூட்டம் போறதுக்கு முன்னாடி அண்ணன் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். அந்த கூட்டத்துல ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டலாம்டான்னு சொன்னார். அதே மாதிரி அவருடைய பேச்சு ஒரு சம்பவமா இருந்துச்சு.
ம்.
அந்த பகுதியில் கூடியவங்களே சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கூட்டத்தை இந்த இடத்துல பார்த்ததில்லை அப்படின்னாங்க.
ம்.
அந்த அளவுக்கு மக்கள் பெருந்திரளா கலந்துக்கிட்டாங்க. அப்போ அங்க வந்து கொடிகட்டி பறந்தவங்க, அந்த நகைத்தொழில வந்து கொடிகட்டி பறந்த தமிழர்கள் வந்து இன்னைக்கு மார்வாடிகள்கிட்ட வந்து கை நீட்டி இன்னைக்கு நிக்கிற அளவுக்கு, பெங்காலிக்காரங்கிட்ட கை நீட்டி நிக்கிற அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப நலிவடைஞ்சிட்டாங்க.
ம்.
அப்போ அந்த தொழிலாளர்களை மீட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதை பத்தி இவங்க யாராவது பேசுறாங்கன்னா பேசுறது கிடையாது.
பேச மாட்டாங்க.
எத்தனையோ சங்கங்கள் இருக்கு அந்த நகை தொழிலுக்கு, எத்தனையோ சங்கங்கள் இருக்கு. எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, சங்கங்களை திறந்து வச்சுட்டு நாங்க வந்து உங்களுக்காக தான் பேசுறோம், உங்களுக்காக தான் பேசுறோம், நகை தொழில் நம்ம உறவுகள்கிட்ட பேசி, நம்ம மக்கள்கிட்ட வந்து பேசி முழுக்க முழுக்க திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் அவங்களுடைய லாபத்துக்காக இயங்குறாங்களே ஒழிய, உண்மையாலுமே அந்த நலிவடைந்திருக்கக்கூடிய அந்த பூர்வகுடி மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து காக்கணும். பெரிய பெரிய பங்களா வச்சு பெரிய அளவுல தொழில் செஞ்சுக்கிட்டு வந்தவங்களாம் இன்னைக்கு மார்வாடிகள்கிட்ட வந்து அந்த தொழிலை அப்படியே கொடுத்துட்டு, தன்னுடைய நிலங்களை அப்படியே கொடுத்துட்டு நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கடந்து போறாங்க.
ம்.
அந்த நிலைமை இன்னைக்கு உருவாயிருச்சு. இன்னைக்கு வந்து மார்வாடிகள் வந்து எவ்வளோ சென்ட் இடமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கட்டடமா இருந்தாலும் சரி, எவ்வளோ விலையா இருந்தாலும் சரி, நான் வாங்குறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்லி வாங்குறாங்க, பேசுறாங்க. நம்ம ஆட்கள் அதை கொடுக்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய தொழில்கள் முழுக்க முழுக்க வணிகம் அவங்களுடைய கைக்கு போயிருச்சு, வட இந்தியர்களுடைய கைக்கு போயிருச்சு. அப்போ இங்கே நம்ம நலிவடைந்ததுனால இன்னைக்கு மொத்த பொருளாதாரத்தையும் அவங்க கைக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து இன்னைக்கு முதலாளியா இருந்தவன் இன்னைக்கு தொழிலாளியா இன்னைக்கு நிற்கிறான். அப்போ அந்த நிலைமையை நம்ம மாற்றணும், முழுவதும் மாற்றணும். இப்படி வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்ம நம்ம தெற்கு தொகுதியில் இருக்கு. ரொம்ப சின்ன தொகுதி கோயம்புத்தூர்லேயே, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலேயே ரொம்ப சின்ன தொகுதி தான். ஆனால் வாக்காளர்கள் 2.5 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஓட்டு போடுறவங்க 55%, 60% இந்த அளவு தான் ஓட்டு போட்டுக்கிருக்கிறாங்க. அப்போது மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது இந்த ஆட்சியாளர்கள் மேலே. அதே நேரத்தில் என்ன சொல்றது, ஒரு எல்லாத்தையும் நம்பி ஏமாந்து போயிட்டாங்க இந்த மக்கள். போன முறை கமலஹாசன் வந்தார், கமலஹாசன் மக்கள் ஓட்டு போட்டாங்க. அந்த கமலஹாசன் வந்து ஓட்டு போட்டவங்களுக்காவது கொஞ்சம் வேலை செஞ்சிருந்துருக்கலாம். ஆனால் வந்து யாரை எதிர்த்து பேசினாரோ அவங்க கூட இன்னைக்கு மேடையில் நிற்கிறாரு.
அவங்களுடைய போய் கரப்ஷன்.
ஓ, அந்த மக்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிறாங்க. அதை வந்து சரியா நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தும். ஏன்னா அவங்களுக்காக நாம் தமிழர் கட்சி நிற்கும் அப்படின்றத நம்ம வந்து நம்ம செயல்கள் மூலமா நிரூபிச்சுட்டு வரோம், தொடர்ச்சியாக நிரூபிச்சுட்டு வரோம். அதே போல மதுக்கடைகள், முக்கியமான பகுதிகளெல்லாம் மதுக்கடைகள். நான் சொன்ன பார்த்தீங்களா விநாயகர் கோவில், அந்த விநாயகர் கோவில் பக்கத்துலேயே பேருந்து நிறுத்தம் இருக்கு. அந்த பேருந்து நிறுத்தம் பக்கத்துலேயே டாஸ்மாக் கடை.
ம்.
இந்த டாஸ்மாக் கடைக்கு எதிராக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போய் நாங்கள் மனு கொடுத்தோம், மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுத்தோம். அப்போ வந்து இந்த டாஸ்மாக் கடை இப்போ வச்சதா இல்லை ஏற்கனவே இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
ஏற்கனவே இருந்ததா, ஏற்கனவே இருந்ததெல்லாம் மாற்ற முடியாதுங்க அப்படின்னு அந்த மனு வந்து கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்போ இந்த ஆட்சியாளர்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? நாங்கள் வந்து என்ன போய் மனு கொடுத்தோம்னா, இப்படி ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு, அந்த டாஸ்மாக் கடையை எடுத்துட்டு அந்த புளியகுளம் பகுதியில் போதை மறுவாழ்வு மையத்தை அமைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். போதை மறுவாழ்வு மையம் அதான் ஒருங்கிணைந்த மருத்துவமனையில இருக்குல்ல, அரசு மருத்துவமனை, ஒருங்கிணைந்த அரசு மருத்துவமனையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுட்டு ஒரே ஒரு போதை மறுவாழ்வு மையம் இருக்கு, அங்க அதை பயன்படுத்திக்கிங்க, அதுவும் அரசு மருத்துவமனையில இருக்கு அப்படின்னா அப்ப கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
அதுவும் அரசு மருத்துவமனையில இருக்குங்கிறாங்க. ம்.
ஒருங்கிணைந்த இந்த மருத்துவமனை, இந்த ஒருங்கிணைந்த மருத்துவமனை தான் வால்பாறையும் வரும், இந்த ஒருங்கிணைந்த மருத்துவமனைக்குள்ள தான் பொள்ளாச்சியும் வரும். அப்ப நினைச்சு பாருங்க, எங்கெங்க இருந்தாலும் வரணும்னு பாருங்க.
ம்.
உண்மையாலுமே இந்த அரசு வந்து இந்த குடிமக்களை வந்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா டாஸ்மாக் கடைகளோட எண்ணிக்கையை விட போதை மறுவாழ்வு மையத்தோட எண்ணிக்கையை தான் இங்கே அதிகப்படுத்தி இருந்திருக்கும்.
ம்.
ஆனா இங்க போதை மறுவாழ்வு மையம் வேணும்னு போய் நம்ம நிற்கும் போது, அதான் அங்க ஒரு மறுவாழ்வு மையம் இருக்குல்ல, அதை அது அது இருக்கட்டும், எதுக்கு இன்னொன்னு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போ இந்த நிலைமை தான் இருக்கு. இப்படி நம்ம நிறைய பிரச்சனைகளை நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். அரசு மருத்துவமனை சொல்றோம் பார்த்தீங்களா, அரசு மருத்துவமனை. இந்த அரசு மருத்துவமனையில அந்த வீல் சேர் இல்லை.
ம்.
பேஷண்ட்டை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, வீல் சேர் இல்லாமல் தன்னுடைய அப்பாவை வந்து மகன் வந்து அப்படியே இழுத்துட்டு போறாரு, தூக்கிட்டு போறாரு, அப்படியே இழுத்துட்டே போறாரு.
ம்.
எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்தது, எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்தது.
ம்.
ஒரு அரசு மருத்துவமனை, ஒரு ஒருங்கிணைந்த அரசு மருத்துவமனை, நாங்கள் வந்து மருத்துவ கட்டமைப்புல வந்து நாங்கள் முதன்மையா இருக்கோம் அப்படின்னு பெருமையா பேசக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசுல, அதுவும் முக்கியமா கோயம்புத்தூரோடைய முக்கியமா இருக்கக்கூடிய இந்த அரசு மருத்துவமனையில இப்படியான ஒரு நிலைமை இருக்கு அப்படின்றது, அதுவும் என் தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில இப்படியான ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கோபங்கள் அதிகமா வருது, ரொம்ப கோபம் அதிகமாகுது.
ம்.
அப்போ இது எல்லாத்தையும் மாத்தணும், இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு சும்மா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவங்கெல்லாம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி அப்படி பேசினாங்க, ஏதோ வந்து நான் அப்படி மாத்திடுவேன் இப்படி மாத்திடுவேன் அப்படிலாம் பேசினாங்க.
ம்.
இன்னைக்கு அவங்க சட்டமன்றத்துக்குள்ள போறாங்க, சட்டமன்றத்துக்குள்ள என்ன பேசுறாங்க, ஏது பேசுறாங்க, மக்களுக்காக பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா சுத்தமா கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க விளம்பரம் மட்டும்தான். போஸ்ட் அடிச்சா போஸ்ட் அடிச்சு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க, முகத்தை மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கணுமே அப்படின்னு சுருட்டியா அடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதை தாண்டி மக்களுக்கான திட்டங்கள் ஒன்றும் கிடையாது. அவங்க எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க, 1 2 தான் என்னமோ நிறைவேற்றிருந்தாங்க.
ம். ம்.
வாக்குறுதியெல்லாம் காத்துல பறக்க விட்டாங்க. இப்போ இங்க வந்து ஒரு மாற்றம் தேவைப்படுது இந்த தெற்கு தொகுதியில. சில பேர்லாம் சொன்னாங்க என்னன்னா, ரொம்ப முக்கியமான தொகுதி உன் தொகுதி தெற்கு தொகுதி, இந்த தொகுதியில வந்து சீமான் வந்து உன்னை நிப்பாட்டி இருக்கிறாரு அப்படின்லாம் வந்து இது பண்ணாங்க. எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தொகுதி, வணிகம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, இந்த தொகுதியில வந்து அண்ணன் வந்து என்ன நிப்பாட்டி இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு முதல்ல பயம்தான் வந்தது, ரொம்ப பயமா இருந்தது.
ம்.
ஆனா வந்து வேற வழி இல்லை, நம்ம இந்த பகுதியில இறங்கி நம்ம வேலை செய்யணும். ஏன்னா இந்த பகுதி சுத்தமா இருந்தாதான் வந்து ஒட்டுமொத்த கோயம்புத்தூரும் சுத்தமா இருக்கிற மாதிரி அர்த்தம்.
ம்.
இந்த பகுதி சுத்தமா இல்லை. நீங்க வந்து அரசு மருத்துவமனையோடைய கழிவறைக்கு போய் பாருங்களேன், சும்மா போய் பாருங்க கழிவறைக்கு, அவ்வளோ இதா இருக்கும், மோசமா இருக்கும், அவ்வளோ மோசமா இருக்கும்.
ம். ம்.
நீங்க இப்படி நம்ம தொடர்வண்டி இல்லை, தொடர்வண்டி நிலையத்துக்கு முன்னாடி போய் பாருங்க, அவ்வளோ கேவலமா இருக்கும், அவ்வளோ மோசமா இருக்கும்.
ம்.
அப்போ சுத்தமா எது ஒண்ணுமே சரியில்லைங்க, எது ஒண்ணுமே சரியில்லை. நீங்க மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு நீங்க மனு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க போயிட்டீங்கன்னா, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன், இதெல்லாம் என் தொகுதிக்குள்ள வர்றதுனால நான் சொல்றேன்.
ஓகே.
தொடர்வண்டி நிலையம் என் தொகுதிக்குள்ள வருது, தெற்கு தொகுதிக்குள்ள வருது. நீங்க அரசு மருத்துவமனை தெற்கு தொகுதிக்குள்ள வருது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தெற்கு தொகுதிக்குள்ள வருது. நீங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு ஒருத்தன் வந்து ஒரு சாதாரண ஒரு சாமானியன் வந்து மனுவை எடுத்துட்டு நீங்க உள்ள போனான்னு வச்சுங்களேன், பரிசோதிப்பாங்க, சட்டையை தடவாங்க, பேண்ட்டை தடவுவாங்க, எல்லாம் தடவி மிஷின்லாம் கையில வச்சிருப்பாங்க செக் பண்றதுக்கு, உள்ள விடுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு மகிழுந்துல வரக்கூடிய ஒருத்தனை எந்த ஒரு பரிசோதனைக்கும் உட்படுத்தாம அப்படியே உள்ள விடுவாங்க.
ம்.
அப்போ ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்குதுன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, கட்டமைப்பு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்படி பல பிரச்சனைகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், 1 2 கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதனால இதுக்கெல்லாம் என்ன சொல்றது, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா ஒரு மாற்றம் தேவைப்படுது. மாற்றம்னா உடனே வந்து இப்போ புதுசாக வர்ற விஜய்க்கு வாக்கு செலுத்திடலாம். ஏன்னா இது சொல்றதுக்கு நான் வந்து எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, இருந்தாலும் நான் சொல்றேன், படித்த முட்டாள்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
கோயம்புத்தூர் தான் சொல்லுவேன். ஏன்னா போன முறை கமலஹாசனுக்கு அவ்வளோ தூரம் அள்ளி போட்டாங்க. நம்ம படிப்படியாக சொன்னோம், கமலஹாசன் நிற்க மாட்டாரு, அவரை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொன்னோம். இருந்தாலும் கமலஹாசனுக்கு தான் போட்டாங்க. கமலஹாசன் அடுத்த ஒரு வருஷத்துலேயே அவங்க கூட போய் அப்படியே மாறிட்டார்.
ம்.
நீங்களும் அதே மாதிரி தான் இன்னைக்கு கோவை தெற்கு தொகுதி இன்னைக்கு வந்து புதுசாக விஜய் வராரு, விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னா கமலஹாசன் என்ன செஞ்சாரோ அதே தான் வந்து விஜய் அவரும் செய்வார்.
விஜய் நாளைக்கு செய்வார்.
ஒன்றே ஒன்று, கோவை தெற்கு தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களை பாருங்க.
ம்.
நான் இன்னும் வெளிப்படையாக நான் ஒரு சவால் விடுறேன், என்னை தாண்டி ஒரு தகுதி மற்ற வேட்பாளர்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நானே ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறேன்.
ம்.
ஏன்னா நான் அந்த அளவு நான் உறுதியாக நான் நிற்கிறேன். நான் வந்து இந்த மக்களுக்காக போராட்ட களத்தில் நான் நின்றுருக்கேன், மக்களுக்காக பல பணிகளை நான் செஞ்சுருக்கேன், அந்த உரிமையில நான் நிற்கிறேன்.
ம்.
அதே போல் நீங்கள் வானதி சீனிவாசனாக இருந்தாலும் சரி, இல்லை திமுக சார்பாக யார் நிப்பாட்டுறாங்களோ அந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, இல்லை தமிழக வெற்றி கழகமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தகுதியை பாருங்கள், என்ன இந்த மண்ணுக்கு மக்களுக்கு அவங்க செஞ்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குற்ற வழக்குகளெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். என்கிட்ட குற்ற பின்னணி கொண்ட ஒரு வழக்கும் இல்லை, குற்ற வழக்குகள் ஒன்றுமே கிடையாது. நான் முழுக்க முழுக்க போராட்ட வழக்குகள் இருக்கும், இவன் வந்து போராட்டம் பண்ணா அப்படி இப்படின்னு தான் வழக்குகள் இருக்குமே ஒழிய ஒருபோதும் வந்து மக்களுக்கு எதிரான ஒரு வழக்கும் இருக்காது. அதை நான் உறுதிப்பட நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே வந்து மக்களுடைய கையில் தான் இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. வெற்றி பெறதுக்குங்கிறது கிட்டத்தட்ட எப்படி ஒரு 1 லட்சம் வாக்குக்கிட்ட நீங்கள் பெற வேண்டியதாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியிலே 2021 சட்டமன்ற தொகுதியிலே ரொம்ப கம்மியான ஓட்டு வாங்கின ஒரு தொகுதினா அது இந்த தொகுதி தான். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க?
ஸோ 2016 இருந்தாலும் சரி, 2021 இருந்தாலும் சரி, ரொம்ப குறைவான வாக்குகள் வாங்கின தொகுதினா இந்த கோவை தெற்கு தொகுதி தான். ரொம்ப முதன்மையான தொகுதி.
ம்.
என்ன சொல்ற, கோயம்புத்தூருடைய அடையாளம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தெற்கு தொகுதி தான் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா மணிக்கூண்டு கோயம்புத்தூருடைய அடையாளமாக இருக்கக்கூடியது தெற்கு தொகுதிக்குள்ளே தான் வரும்.
ம்.
தொடர்வண்டி நிலையம் தெற்கு தொகுதிக்குள்ளே தான் வருது. இப்படி முக்கியமான விடயங்கள்லாம் தெற்கு தொகுதியில தான் இருக்குது. இந்த தெற்கு தொகுதியில் நம்ம வென்றெடுக்காம, இந்த தெற்கு தொகுதியை வென்றெடுக்காம மற்ற தொகுதியை வென்றெடுக்கலாம் அப்படின்றது சாத்தியம் கிடையாது. ஒரு நல்ல ஒரு என்கிட்ட கூட சில பேர் கேட்டாங்க, என்னன்னா பெரிய அளவில் கட்டமைப்பு இல்லை இந்த தெற்கு தொகுதியில், இந்த தொகுதியை அண்ணன் வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டாரே, அப்படின்லாம் வந்து இது பண்ணாங்க. ஒரு நல்ல சிறந்த கள போராளிக்கு என்ன தெரியுமா அழகு, ஒரு நல்ல கட்டமைக்கப்பட்ட ஒரு தொகுதியை கொடுங்க, நான் வந்து வென்று காட்டுறேன் அப்படின்னா அவன் வந்து சிறந்த வீரன் கிடையாது, அவன் வந்து ஒரு சிறந்த போராளி கிடையாது.
களப்போராளி இல்லை.
ஒண்ணுமே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு தொகுதியை கொடுங்க, நான் வளர்த்து நான் காட்டுறேன், அந்த தொகுதியை வந்து மேலே கொண்டு வந்து நான் காட்டுறேன், வாக்குகள் வாங்கி நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு வருதுன்னா அதுதான் வந்து சிறப்பு.
ம். ம்.
அந்த மாதிரி தான் வந்து எவ்வளோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ வாக்குகள் வாங்கணும், இதுக்கு முன்னாடி எவ்வளோ சதவீதம் வாங்கணும், அதெல்லாம் வந்து நான் பார்க்கல. இனிமேல் எவ்வளோ வாங்க போகிறோம், இனிமேல் இப்போ வரையும் நானாக இருந்தாலும் சரி, என் கூட இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களாம் வந்து என்ன மனநிலையில் இருக்காங்கன்னா 2026 பேரறிவாளனை சட்டமன்றத்துக்குள்ளே அனுப்புகிறோம்,
ம். ம்.
இப்படிதான் எல்லாருமே பேசுகிறாங்க. என் கூட இருக்கக்கூடியவங்கள அவங்க அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. நாங்கள் அது மாதிரி தான் நாங்கள் வேலையை செஞ்சுக்கிருக்கோம்.
ம்.
வாக்குகள் அதிகமாக வாங்குறோம், குறைவாக வாங்குறோம் அதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து வென்று காட்டுறோம்.
ம்.
இந்த முறை என்ன சொல்றது, சட்டமன்றத்துக்குள்ள நாம் தமிழர் கட்சியுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினராக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் போவார், ரெண்டாவதா பேரறிவாளன் போவான் அப்படின்றத அந்த ஒரு மனநிலையில இங்க இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே தீவிரமா இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கை அவசியம் தேவைப்படும் ஒரு மனிதனுக்கு. எனக்கு ரொம்பவே அந்த நம்பிக்கை இருக்கு, என்னால் முடியும். ஏன்னா இப்பவே நாங்க செஞ்ச இந்த வேலையை பார்த்துட்டு பல கட்சியில இருக்கக்கூடிய உறவுகள்லாம் அழைச்சி பேசுவாங்க. அப்படி அழைச்சி பேசும்போது இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வந்து என்ன தம்பிங்க வந்து ரொம்ப வேகமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிலாம் வந்து பேசியிருக்காங்க.
ம். ம்.
இங்க வந்து வேட்பாளர், காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் அந்த மயூரா ஜெயக்குமார் எங்களை பத்தி பேசியிருக்கிறாங்க.
ம்.
போற போக்குல பார்த்தா அவன் மொத்த ஓட்டையும் வாங்கிட்டு போறாங்க போல அப்படின்னு பேசியிருந்திருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவு நாங்கள் ஒரு பயத்தை நாங்கள் காட்டியிருக்கோம், வேலை தீவிரமா செஞ்சுக்கிருக்கோம். அடுத்த வாரத்துல வந்து தொடர்ச்சியா இன்னும் வந்து அதிகப்படுத்துவோம். இதுக்கு முன்னாடி எவ்வளோ வாக்குகள் இருந்துச்சு இல்லை வாங்கினோம் அதெல்லாம் இல்லை. ரொம்ப தமிழ்நாட்டு அளவில் ரொம்ப நாம் தமிழர் கட்சி குறைவான வாக்குகள் வாங்கின தொகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தெற்கு தொகுதி தான் இருக்குது.
ம்.
ரொம்ப குறைவான தொகுதி, 2021 குறைவான வாக்குகள் வாங்கின தொகுதி இந்த தெற்கு தொகுதி நாம் தமிழர் கட்சி. ஆனால் இந்த தேர்தலில் நாங்கள் அதை முறியடித்து நாங்கள் வென்று காட்டுவோம் அப்படின்ற அந்த ஒரு வெற்றி தான். இதுக்கு மேலே வந்து நாங்கள் போன முறை 4% வாக்குகள் இந்த தொகுதியில் வாங்கியிருக்கோம், இந்த முறை 8%, 10% அப்படிலாம் கிடையாது.
ம்.
இந்த தடவை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள நான் போகிறேன், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும், வேற ஒன்றும் கிடையாது.
ம். Okay sir. இந்த காணொலி மூலமாக உங்கள் தொகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் மறுபடியும் சொல்கிறதா என்னென்னா, வேட்பாளர்களை பாருங்கள்.
நீங்கள் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிற்கக்கூடிய வேட்பாளர்கள்ட்ட முதல்ல மாற்றம் வேணும். இவர்கிட்ட பொருளாதாரம் இருக்குது, இவர்கிட்ட வந்து நல்லா இனோவா கார்லேயும் ஃபார்ச்சுனர் கார்லேயும் வந்து இறங்குறாரு, இறங்கிட்டு வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறாரு, இவருக்கு முன்னாடி ஒரு 30-40 பேர் இருக்கிறாங்க, இவங்க வந்தால் நல்லது செய்வாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி, இல்லை இந்த கட்சி இவர் வந்து ரொம்ப வந்து நல்லது பண்ணுவார் அப்படி இப்படிலாம் நினச்சி நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் வராது. நிற்கக்கூடிய வேட்பாளர் அவனுக்கு என்ன தகுதி இருக்குது, அவன் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்கான், நம்ம ஏன் இவனுக்கு ஓட்டு போடணும், வரக்கூடியவனை தயவுசெய்து கேள்வி கேளுங்க.
ம். ம்.
பேரறிவாளன் நான் வந்து இன்னைக்கு உங்கள் முன்னாடி ஓட்டு கேட்டு நான் வர்றேன் அப்படின்னா எனக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு துண்டறிக்கை கொடுக்குறேன் அப்படின்னா உனக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும் கேள்வி கேளுங்க. என்கிட்ட பதில் இருக்கு.
ம்.
நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கணும் அதெல்லாம் நான் பட்டியலிடுறேன்.
ம்.
நான் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கேன் நான் உரிமையில கேட்பேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நான் உரிமையில நான் கேட்பேன். இதே மாதிரி நீங்கள் மற்ற கட்சிக்காரங்களையும் கேளுங்க. ஒருவேளை சரியான பதிலை அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கே வாக்கு செலுத்தலாம், தப்பு இல்லை. அப்போது நீங்கள் அப்படி இந்த தொகுதியில் யார் நிற்க போகிறா? ஏற்கனவே நின்றவங்க தான் நிற்க போகிறாங்க.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து வானதி சீனிவாசன் அவங்க நிற்க போகிறாங்க.
ம்.
அதே போல் திமுக சார்பாக ஒருவேளை கூட்டணி கொடுத்தாங்கன்னா மயூரா ஜெயக்குமார் நிற்பார்.
ம்.
அப்படி இல்லை திமுகவே சீட்டு போகுது அப்படின்னா ராஜீவ்காந்தி நிற்பாங்க. இவ்வளோதான். திமுக இந்த தொகுதியில் வந்து மொத்த கோயம்புத்தூர் மொத்த தமிழ்நாட்டையும் கொடுத்துட்டோம். ஒன்றுமே செய்யாதவங்க இந்த தெற்கு தொகுதியில் வந்து தான் அவங்க வந்து தன்னுடைய வலிமையை காட்டி தன்னுடைய வந்து அவங்க செயல் திட்டங்களை வடித்து அவங்க வந்து செய்ய போகிறாங்களா? கிடையாது. அதே போல தான் இந்த 5 வருஷத்தையும் நம்ம கொடுத்து பார்த்துட்டோம் பிஜேபிகிட்ட. அதுக்கு முன்னாடி 5 வருஷத்தையும் நம்ம வந்து அதிமுக கொடுத்து பார்த்துட்டோம். என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கலை.
ம்.
அப்போது இங்கே ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே அடிப்படை கட்டமைப்புல இங்கே உருவாக்கணும், இங்கே மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கிடைக்கணும், இந்த தொகுதி கோயம்புத்தூருடைய அடையாளமாக இந்த தொகுதி இருக்குது, அந்த தொகுதியோடைய கட்டமைப்பை வலுப்படுத்தணும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இந்த தொகுதி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் விவசாய சின்னத்துக்கு தான் வாக்களிக்கணும். நீங்கள் புதுசாக வரக்கூடிய விஜய்க்கு வாக்கு செலுத்துகிறேன் அப்படின்னா உங்கள் தலையில் நீங்களே மண்ணை வாரி போடுறதுக்கான அர்த்தம் தான். இதுக்கு முன்னாடி கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டு உங்கள் ஓட்டை வீணாக்குனீங்க, இனிமேல் விஜய்க்கு ஓட்டு போட்டு உங்கள் ஓட்டை வீணாக்கிறாதீங்க. புதுசாக நான் நின்றுருக்கேன், நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் பேரறிவாளன் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள் மற்ற வேட்பாளர்கள் கூட. ஏதாவது ஒரு இடத்துல பேரறிவாளன், என்கிட்ட பணம் இல்லை, வெளிப்படையாக நான் சொல்கிறேன், என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் எனக்கு உழைப்பு இருக்குது, மக்களுக்கு சேவை செய்யணும்னு எண்ணம் இருக்குது, நான் அதன்படி நான் மக்களுக்கு தொடர்ச்சியாக என்னுடைய பணிகளை நான் செஞ்சுட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்போது அதை பார்த்து நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா போடுங்க. இல்லை பேரறிவாளன் சின்ன பையன், அவனுக்கு அவன் என்ன 25 வயசு, அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் யாருக்கு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு போடுங்க. ஒப்பிட்டு பாருங்கள் எந்த வேட்பாளர் சரியாக இருப்பாங்க அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுங்க.
நீங்கள் வருங்காலத்தில் வெற்றி பெறணும் சரி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இருந்து பல்வேறு கருத்துக்களை பயன்படுத்தி மிக்க நன்றி சகோ.
நன்றி சார்.